தோழர் திருமுருகன் காந்தி அவர்களின் தலைமையில் மே பதினேழு இயக்கம் பதினைந்து ஆண்டுகளாக தமிழ்ச் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினேழாம் நாள் சிங்கள காடையர்கள் இலங்கை தீவில் ஈழ மண்ணில் ஒரு விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்டு விட்டது, விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்த்தப்பட்டு விட்டது என்று கொக்கரித்தார்கள். போர் முடிந்தது, யுத்தம் முடிந்தது என்று ராஜபக்சே அறிவித்த நாள்தான் மே பதினேழு. மேதகு பிரபாகரன் அழித்தொழிக்கப்பட்டு விட்டார் என்று உலகுக்கு சிங்கள காடையர்கள் அறிவிப்பு செய்த நாள்தான் மே பதினேழு. நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் இந்த யுத்தத்தில், இறுதி யுத்தத்தில் என்று ராஜபக்சே மண்ணை தொட்டு வணங்கி தனது வெற்றி களிப்பை வெளிப்படுத்திய நாள்தான் மே பதினேழு. வீழ்த்தப்படவில்லை, நசுக்கப்படவில்லை, மீண்டு எழுகிறோம் என்று உலக அரங்கில் ஓங்கி உரத்து சொல்லக்கூடிய வகையில் திருமுருகன் காந்தி அவர்கள் அந்த நாளையே தமது இயக்க நாளாக, இயக்க பெயராக மே பதினேழு இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தார். மே பதினேழோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று கருதி கொண்டிருக்கிற நமது கொள்கை பகைவர்கள், இனப்பகைவர்கள் அஞ்சக்கூடிய வகையில் தமிழினம் மீண்டெழ வேண்டும், விடுதலை போராட்டம் மீண்டும் வெடிக்க வேண்டும், ஈழம் கிட்டும் வரையில் இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளோடு திருமுருகன் காந்தி தொலைநோக்கு பார்வையோடு இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். இந்த பதினைந்து ஆண்டுகளில் பல்வேறு பரப்புகளில் எண்ணற்ற பல போராட்டங்களை கண்ட இயக்கம் மே பதினேழு. அந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு கொடியை உருவாக்கி ஈழ விடுதலை களத்தில் தம் வாழ்வை குடும்பத்தோடு முழுமையாக ஒப்படைத்து கொண்ட மாபெரும் போராளி அண்ணன் வைகோ அவர்களை கொண்டு இந்த கொடியை அறிமுகப்படுத்தியிருப்பது சால பொருத்தமானது. சிவப்பு மஞ்சள் என்பது புலிகளின் கொடியில் உள்ள வண்ணங்கள். அந்த இரு வண்ணங்களும் இடம்பெறக்கூடிய அதே வேளையில் பெரியாரியத்தை குறிக்கும் கருப்பையும் அம்பேத்கரியத்தை குறிக்கிற வகையில் நீலத்தையும் மார்க்சியத்தையும் இணைக்கிற வகையில் சிவப்பையும் இதிலே பெருவாரியாக இணைத்து விடிவெள்ளி நட்சத்திரம், இந்த இயக்கம் தமிழ்ச் சமூகத்தின் விடிவெள்ளியாக இருக்கும் என்கிற வகையில் நட்சத்திரம் பொறித்து அந்த நட்சத்திரத்திலே விண்மீன் அடையாளத்திற்குள்ளே விடுதலை புலிகள் இன்னும் இருக்கிறார்கள் என்று உலகுக்கு பறைசாற்றக்கூடிய வகையில் புலியை நட்சத்திரத்தின் மையத்திலே பொறித்து ஒரு கொடியை உருவாக்கியிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது என்பதை தொலைநோக்கு பார்வையோடு தமிழீழ விடுதலைக்கான களத்தில் இணைத்து பார்க்கிற அந்த அரசியல் புரிதல் திருமுருகன் காந்தி அவர்களின் இந்த படைப்பில் நமக்கு வெளிப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு தேவையானதாக இருக்கிறது, காலத்தின் தேவையாக இருக்கிறது. வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு மட்டுமே தமிழ் தேசியமாக இருக்க முடியாது. தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பதற்கு பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஆகிய சித்தாந்தங்களின் கலவை இன்றியமையாத ஒரு தேவை என்பதை உணர்ந்த நிலையில் மே பதினேழு இயக்கத்திற்கு இப்படி ஒரு கொடியை தோழர் திருமுருகன் உருவாக்கியிருக்கிறார் என்று நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த இயக்கத்தின் பணிகள் சிறக்கவும் நோக்கம் வெல்லவும் மே பதினேழு இயக்கத்திற்கு சிறுத்தைகள் இயக்கம் உற்ற துணையாக இருக்கும் என்பதை சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எங்களது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முன்னாடி தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தள்ளி. ஆ ஆ.
மே பதினேழு இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே தமிழர்களின் உரிமை சார்ந்த போராட்ட களத்தில் இயக்கமாக தோன்றி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது. இந்த பதினைந்து ஆண்டுகளில் பல்வேறு தமிழின கோரிக்கை சார்ந்து தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக ஆற்றல்களாக இருக்கக்கூடிய ஐயா வைகோ அவர்கள், தோழர் திருமா அவர்கள், தோழர் வேல்முருகன் அவர்கள் மற்றும் எண்ணற்ற ஜனநாயக தோழமைகளோடு கைகோர்த்து அவர்களினுடைய பங்களிப்பிலும் வழிகாட்டுதலிலும் தோழமை உணர்விலும் தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். பல்வேறு அரசியல் கோரிக்கைகளுக்காகவும் சமுதாய விடுதலை சார்ந்த கோரிக்கைகளுக்காகவும் நாங்கள் களம் கண்டிருக்கின்றோம். அந்த வழியிலே இந்த பதினைந்தாம் ஆண்டிலே தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற இரண்டு நாள் விழாவினை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். நாளையும் நாளை மறுநாளும் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய இரண்டு தேதிகளில் சென்னையிலே சைதாப்பேட்டையிலே தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற தலைப்பின் கீழ் அறிஞர் மாநாடு, அதாவது தமிழ்நாட்டினுடைய பல்வேறு துறைகள் சார்ந்து ஆய்ந்து அறிந்த அறிஞர்கள் பங்கேற்கக்கூடிய அறிஞர் அவயம் என்கின்ற மாநாட்டை நடத்துகின்றோம். இரண்டு நாட்கள் நடக்கின்ற அந்த மாநாட்டினுடைய இறுதி நிகழ்வாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வளத்திற்கும் உரிமைகளுக்கும் பங்களித்த ஆளுமைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விருதுகளை வழங்க இருக்கின்றோம். அந்த விருது வழங்குகின்ற நிகழ்வை ஒட்டி வெல்க தமிழ் தேசியம் என்கின்ற தலைப்பிலே எழுச்சி மாநாட்டை நாங்கள் சென்னை சைதாப்பேட்டை தேரடியிலே நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்வை ஒட்டி மே பதினேழு இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களாக இருக்கக்கூடிய முற்போக்கு கருத்தியல் தத்துவங்களின் அடிப்படையில் பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஆகிய இந்த கோட்பாடுகளை உள்ளடக்கிய தமிழர்களினுடைய எதிர்கால அரசியலிலே முற்போக்கு களத்தை அமைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில், இலட்சியத்தின் அடிப்படையிலே நாங்கள் எங்களது கொடியை வடிவமைத்திருக்கின்றோம். அந்த லட்சியத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த கொடியானது இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராட்ட களத்தில் என்றும் சமரசம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அந்த கொடியை அறிமுகம் செய்து வைப்பார்கள். அந்த இந்த நிகழ்விலே பங்கெடுத்த ஐயா வைகோ அவர்களுக்கும், தோழர் திருமா அவர்களுக்கும், தோழர் வேல்முருகன் அவர்களுக்கும், தோழர் குடந்தை அரசன் அவர்களுக்கும், தோழர் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அனைத்து தோழமைகளுக்கும் மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.